Hi friends, this is Anandha Jothi Industries. இன்னைக்கு நாம என்ன கிட் பற்றின வீடியோ பார்க்க போறோம்னா, BDV oil test kit, make NMC model BDV 100 kV. இந்த கிட் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம், எங்கே யூஸ் பண்ணுறோம், எப்படி யூஸ் பண்ணக்கூடாது அண்ட் எப்படி கேலிப்ரேட் பண்ணுறோங்கிற டீட்டெயில் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். BDV oil test kit transformer and circuit breaker use பண்ணுற பிளேஸ்லாம் இந்த கிட் வந்து மெயினாக யூஸ் பண்ணுறோம். ஆயிலோட டயலக்ட்ரிக்கல் ஸ்ட்ரென்த்தை டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் maximum BDV oil test kit வந்து யூஸ் பண்ணுறோம். இந்த கிட்டை வந்து நம்ம எப்படிலாம் யூஸ் பண்ணலான்னா, எர்த் கனெக்ஷன் இல்லாமல் கிட்ட நம்ம ஆப்ரேட் பண்ணவே கூடாது. ஹெச்வி ஆன் ஆச்சுன்னா நமக்கு இண்டிகேட் காமிக்கும். இதில் மொத்தம் 2 டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு BDV 100 kVனா ஒரு டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து 50 kVயும் இன்னொரு டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து 50 kVயும் அவுட்புட்டாக நமக்கு வரும். டோர் இன்டர்லாக் ஆனாதான் ஹெச்வி இன்ஜெக்ட் ஆகும். இந்த கிட் நம்ம எப்படிலாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். சேஃப்டி ப்ரிகாஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட். எந்த சேஃப்டி ப்ரிகாஷனும் இல்லாமல் இந்த கிட்டை நம்ம ஆப்ரேட் பண்ணக்கூடாது. எர்த் கனெக்ஷன் இல்லாமல் இந்த கிட்டை ஆன் பண்ணக்கூடாது. கேவி இன்ஜெக்ட் ஆகும்போது கிட்டை நம்ம டச் பண்ணுற மாதிரியான பொசிஷன் எந்த பொசிஷன்லேயும் இருக்கக்கூடாது. இந்த கிட் நம்ம எப்படி கேலிப்ரேஷன் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். கேலிப்ரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்ஸ்ட்ருமெண்ட்டை ஃபுல்லாக ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடணும். என்விரான்மெண்டல் கண்டிஷன் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும் NABL rules படி. இதில் BDV 100 kVயில் 20, 40, 60, 80, 100 kVன்னு இருக்குது. இதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து லோ டு ஹையில் கொண்டு போகணும். கேவி வந்து இன்ஜெக்ட் பண்ணி பார்க்கணும். For any queries contact Anandha Jothi Industries. Mobile number 9444021461. Toll free number 1800889431 3. Email ID info@ajcalab.com. Thank you friends.